அன்பிற்குரியவர்களே, நாம் சந்திரனுடைய காரகத்துவத்தை அறிய இருக்கின்றோம். சந்திரன் என்றால் மனசுக்கு காரகனாக இருக்கிறார். பூமியவே சுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. எல்லா கிரகமும் சூரியனை சுத்தினால் சந்திரன் மட்டும் பூமியை சுத்துகிறது. பூமிக்குள்ள தான் எல்லா உயிர்களும் இருக்கிறது. எனவே பூமியை சுத்துவனே சந்திரனாக இருப்பதால் தாய்க்கு காரகன் என்று சொல்லப்படுகிறது. தாய் என்பது குழந்தையவே சுத்துவாங்க இல்லையா? எனவே தாய்க்கு காரகன். மனம், புத்தி, சலனப்படுதல், முடிவெடுக்க முடியாமல் இதுவா அதுவா முடிவெடுக்க முடியாமல் சலனப்படுதல், சரியா? அடிக்கடி இடமாற்றம் செய்தல், சரியா? கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் சந்திரன் நல்லா இருந்தா. கொள்கை பிடிப்பு, சாந்தமான குணம், அமைதியான குணம், சகிப்புத்தன்மை, ஞாபக மறதி அடிக்கடி இருக்கும், சந்தேக குணம், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நதி, குளம், கிணறு, கடல், இதெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வருது. சந்திரன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ப அந்த இடத்துல அவங்க வாழ்க்கை அமையும். ஆலோசனை சொல்வதிலே வல்லவர்கள், நல்ல அறிவாளிகள், அழகான வசீகர தோற்றமுடையவர்கள், அடிக்கடி இடப்பெயர்ச்சி, இடமாற்றம், ஊர் சுத்துதல் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பயணம், அதாவது எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது சுத்தணும், சரியா? பெண்கள் 30 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய பெண்கள் சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்கிறார்கள் புரிஞ்சுக்கணும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் இவங்க சந்திரன் தான். இட்லி, தோசை, பொங்கல் இது எல்லாமே சந்திரனுடைய ஆதிக்கம். உறுதியின்மை, எந்த முடிவு எடுத்தாலும் அதில் உறுதித்தன்மை குறைவாகத்தான் இருக்கும். உடனே சலிச்சுக்கிறவங்க, சலனப்படுவாங்க, உடனே உடனே மாறுவாங்க, குணம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள். தாய்மை பண்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, ஊர் சுத்துதல், இது எல்லாமே தான். தாய் வழி உறவு ஊராமே சந்திரனுடைய ஆதிக்கம்னு வச்சுக்கணும். தாய், மாமியார், இதெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கம். இப்போ உடம்புல பொறுத்தவரைக்கும் இடது கண் வந்து சந்திரன் ஆதிக்கம். மார்பக பகுதி, நீர் சம்பந்தப்பட்ட நீர், உமிழ்நீர், சிறுநீர், இது எல்லாமே சந்திரன் ஆதிக்கம். பாரதத்தை பொறுத்த வரைக்கும் இது 4ஆம் பாக தொடர்பு ஏற்படுது. ஏன்னா 4 தான் மாத்திருக்காரகன் நம்ம படிச்சுக்கோம், தாய்க்கு சமதி இருக்கக்கூடிய இடம். 4க்கு காரகன் சந்திரனாக வருகிறார். இதனுடைய நோய் வந்து சலதோஷம், சளி, இருமல், ஆஸ்தமா, மூச்சு திணறல், மனநோய், கண் நோய், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், வாயு தொந்தரவுகள், உணவு அலர்ஜி ஆகுதல், வலிப்பு நோய், சித்த சுவாதீனம், குடல் புண்கள், வாய்ப்புண்கள், இது போன்ற அடிக்கடி உணவு ஒவ்வாமை, எதுக்களித்து சொல்லுதல், இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். இவங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா விவசாயம், திரவம் சம்பந்தப்பட்ட பொருள்களை வச்சு விற்பாங்க அல்லது பயன்படுத்துவாங்க. மனோ தத்துவ நிபுணர்களாக இருப்பாங்க. வெளிநாடு சொல்ல அடிக்கடி வெளிநாடு சுற்றிக்கிட்டு வருவாங்க. திருட்டு தொழில், ஒரு நாளில் விற்பனையாகக்கூடிய எல்லா பொருளுமே சந்திரன் ஆதிக்கம்னு வச்சுக்கணும். அதாவது சமையல், இட்லி, தோசை, பொங்கல் எல்லாம் அன்னன்னைக்கு அழியக்கூடிய பொருள் எல்லாமே சந்திரன் ஆதிக்கம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரியா? அது இல்லாமல் இவருடைய காரகத்தை எப்படி ஜோதிடர்கள் சொல்லுவாங்கன்னா, மனோகாரகன், உடலுக்கு காரகன், சரியா, தாய்க்காரகன் இப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் நம்ம அடிக்கடி பயணிக்கக்கூடியதுனால சந்திரன் 12 பாவங்கள்ல சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அதுவே ஜென்ம ராசின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் ஜென்ம ராசி. அவர் எந்த நட்சத்திரம் இருக்காரோ அதுவே ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். எனவே அது தினசரி சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2.25 நாளில் ஒரு ராசியை கடந்துடுவார். சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கிறார் இல்லையா? இவர் 2.25 நாள் தான். ஒரு பாதத்தை, ஒரு ராசிக்குள்ள 9 நட்சத்திர பாதம் இருக்கு இல்லையா? ஒரு பாதத்தை கடப்பதற்கு இவருக்கு 6 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆக ஒரு ராசியை கடப்பதற்கு 2.25 நாள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை கொண்டு போய் எந்த ராசியில் இருக்கு, எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்த்து நீங்கள் அட்டாச் பண்ணும்போது பலன் வெளிப்படும். நன்றி, வணக்கம். நாம் அடுத்து.